ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, மிக சந்தோஷமான செய்தி, உன்னை மகிழ்விக்கக்கூடிய செய்தி. உன்னுடைய அத்தனை கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. நிச்சயமாக இந்த வாராகி தாய் சொல்கிறேன், 19-9-24க்குள் சர்வ நிச்சயமாக நடந்துவிடும். இதை முழுவதுமாக கேள், உனக்கு புரியும். இந்த வாராகியின் அருள்வாக்கை தட்டிவிட்டு சென்று விடாதே. தேடி வரும் அதிர்ஷ்டத்தை தவற விட்டு விடாதே. உன் வாராகி தாயை நம்பி வணங்கிவிடு. நிச்சயம் உன் கவலையை மறக்கச் செய்யும். உன் மனதுக்கு நான் தரும் அறிவுரை நம்பிக்கையான புத்துணர்ச்சியை தரும். எதிர்காலம் உனக்கும் உண்டு என்ற நற்செய்தியை நிச்சயமாக தரும். சோர்ந்து போகாதே. என் கருவறைக்குள் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கும் அகல் விளக்கின் தீப ஒளியைப் போல உன் வாழ்க்கையும் பிரகாசமாகிவிடும் என்று நான் உனக்காகவே கூறுகிறேன். உண்மையைத்தான் கூறுகிறேன். அன்பையும் நம்பிக்கையும் கருவறை நிச்சயம் உனக்கு தரும். உன் வாயானது வாராகி வாராகி என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இப்படி நீ சொல்லுவதால், என் நாமத்தை நீ மனம் உவந்து சொல்லுவதால் என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு எப்போதும் இருக்காது. என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்க முடியாது. என் செல்வமே, எதற்காக உன்னை தேடி பேச வந்திருக்கிறேன் என்று தெரியுமா? நீ இன்னும் என்னை பார்க்கவே வரவில்லை. என்னுடைய ஆலயத்திற்கு வருவதற்கூட உனக்கு நேரம் இல்லை. அவ்வளவு சிக்கல்களில் உள்ளாய், அவ்வளவு வேலைகளில் உள்ளாய், அவ்வளவு பிரச்சனைகளில் நீ மாட்டிக்கொண்டு இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் நீ என்னை வந்து வணங்கவில்லை. என்னை வந்து வணங்கவில்லை என்றாலும் நான் உன்னை தேடி வருவேன். என்னுடைய பாதங்களை உன் கண்களில் காட்டிவிட்டேனா? என்னுடைய முகத்தை உன் கண்களில் காட்டிவிட்டேனா? என்னுடைய முழு உருவத்தையும் உன் கண்களில் காட்டச் செய்து விட்டேனா? உனக்காக, உன்னை பார்ப்பதற்காக தேடி வந்த இந்த வாராகி தாயின் பாதம் தொட்டு, முகத்தை தொட்டு ஆசிகளை பெற்றுக்கொள் முழுவதுமாக. இனி உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறிவிடும். இனி உன் வீட்டில் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும்.
கண்மணியே, நீ எவ்வளவுதான் நல்ல பிள்ளையாக இருந்தாலும் உன்னை பார்க்கிறவர்கள் எல்லோரும் அந்த உண்மையை புரிந்து கொள்ளவே மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு ஒரு கண்ணோட்டத்தோட உன்னை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் சுயசக்தி கொண்டவனாகவும் சுயநலத்தோடு இருப்பவனாகவும் உன்னை பல விதங்களில் துரோகியாகவும் ஏமாற்றத்தில் ஆகிறான் என்று நினைச்சுக்கிட்டு இருக்கிறார்கள். எப்போது மற்றவங்களை பற்றி ஏதாவது ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய மனிதர்கள் குணம் கொண்டவர்களாக தெரிந்தாலும் உன்னை பற்றி நிறைய பேர் தவறாகத்தான் அழைத்து கொண்டிருக்கிறார்கள். யார் எப்படி இருந்தாலும் சரி, உன்னை பற்றி உன் வாராகித்தாய் எனக்கு தெரியும். உன் விரோதிகள் உன்னை எப்படி நினைத்து கொள்கிறார்கள் என்ற எண்ணம் வேண்டாம். அவர்கள் எப்படி நினைத்தால் என்ன? உன் சுற்றம் சூழல் உன்னை எப்படி நினைத்தால் என்ன? நீ வார்த்தைகளால் எதையும் பேசிவிடாதே. நீ நீயாகவே இரு. நல்ல அபிப்பிராயம் எனக்குண்டு. என் பிள்ளையை நினைத்து நல்ல அபிப்பிராயம் எனக்கு உண்டு. உனக்கு ஒரு சிலர் கெட்டது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் நீ பார்க்காதே, பார்த்தால் வருத்தப்படுவாய். என்மேல் நீ நம்பிக்கையாக இரு, அது போதும். சில சோதனைகளை அவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நான் அதனை சாதனையாக மாற்ற இருக்கிறேன். உன் வாராகித்தாய் உனக்கு நல்லதைத்தான் செய்யப் போகிறேன். நீ தினமும் நம்பிக்கையோடு எதிர்பார்த்துத்தானே உன்னுடைய வேண்டுதல்களை என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். உன்னிடத்தில் உள்ள கோரிக்கைகளை என்னிடத்தில் வைத்துக்கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய பிரார்த்தனைகளும் என் செவியில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நீ கேட்டதை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளை இப்போது நான் கொடுத்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு, ஆசையோடு இரு, பொறுமையோடு இரு, பொறுப்போடு இரு. உன் வாழ்க்கையில் வரவேண்டியது நிச்சயமாக வந்து சேரும். ஆனால் உன் வாழ்க்கையை வாழ்ந்து வரும்போது நீ தோற்று போய்விடுவாய் என்று நீ நிச்சயமாக நினைக்கக்கூடாது. நீ தோற்று போகவே மாட்டாய். அப்படியே தோற்று போனாலும் என்ன, நீ விழமாட்டாய். நான் எழச் செய்வேன். எதையும் நினைத்து பயப்படாதே. உன் எதிரியை பார்த்து நடுங்காதே. எதிரி என்ன எதிரி? அவனுக்கு தெரியவில்லை உன்னுடைய அன்பு எப்படி என்று தெரியவில்லை. அதற்கு தகுதியற்றவன் என்பதை நினைச்சுக்கோ. இந்த உலகத்தில் நிறைய பேர் நிறைய வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் உனக்கு தேவையே இல்லை. உன் குடும்பத்தை மட்டும் பார்.
யோசிச்சுப்பார். உன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பிறகு இப்போது மன தெளிவோடு சில விஷயங்களை எதிர்கொண்டிருக்கிறாய். இதுதான் சரியான வழி என்று நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறேன். இந்த பாடத்தை எப்போதும் கைத்துணையாகவே வச்சுக்கோ. உன்னை புரியவே புரியாத ஜென்மங்களிடமிருந்து விடுதலை உனக்கு கிடைத்து விட்டது. நீ உன் அருகில் இருக்கக்கூடிய மனுஷங்களிடத்தில் நல்ல உணர்வை உண்டாக்கி உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் உனக்கு நீயே தைரியம் சொல்லக்கூடிய ஆளாக மட்டும் நீ இருந்துக்கோ, போதும். உனக்கு தேவையானதை உன் வாராகி அம்மா நான் மட்டும்தான் உனக்காகவே இருப்பேன் என்பதை உணர்வாய். நான் மட்டும்தான் கொடுப்பேன் என்பதை நீ நிச்சயமாக உணர்வாய். உன் வாழ்க்கையானது உன் எண்ணப்படிதான் அமையப் போகிறது. அதனால் எப்போதும் உன் எண்ணத்தை தூய்மையாக வச்சுக்கோ. உன் எண்ணத்தை நீ எப்போதும் தூய்மையாக வச்சுக்கிட்டேன்னா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்போது உன் மனசில் நீ என்ன யோசிக்கிறாய் என்று தெரியுமா? உன் மனதிற்கு என்ன திட்டமிட்டு இருக்கிறாய் என்று தெரியுமா? நீயே ஆச்சரியப்பட்டு வியந்து நிற்பாய் நான் சொல்லப்போவதை கேட்டால். நடக்க பிறகு போவதை நான் சொன்னாலும் என் முன் நீ எனக்கு நன்றி கூற வந்து கொண்டிருப்பாய். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் நீ சென்ற லட்சியத்திலிருந்து ஒருபோதும் மாறாதே. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் விஷயங்கள் எல்லாம் உனக்காக நான் நிகழ்த்தி கொடுக்கத்தான் போகிறேன். உன் பிரார்த்தனைகளை அனைத்தும் நிறைவேற்றி தரத்தான் போகிறேன். கவலைப்படாதே. உன் வாராகி தாய் நான் இருக்கும்போது நீ ஏன் வருந்த வேண்டும்? உன் எண்ணப்படி உன் ஆசைப்படி உனக்கான எல்லாவற்றையும் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். எதற்காகவும் வருந்தவே கூடாது. உன்னை ஏமாற்ற மாட்டேன். நிச்சயமாக உன் பிரார்த்தனையை நிறைவேறியதும் எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் இந்த வாராகித்தாய். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.